Hello everyone, welcome back to my channel. இன்றைக்கி நாம் வந்து ஜவ்வரிசி வச்சு ஒரு சூப்பரான வடை எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? பார்த்திங்கன்னா இந்த ஜவ்வரிசியில் நம்ம வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக நம்ம செய்யும்போது அதனுடைய சுவையும் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். எப்பயுமே அரைச்சமாகவே அரைக்கிற மாதிரி நாம் வந்து உளுந்து பருப்பு வடை இந்த மாதிரிலாம் நம்ம சாப்பிட்ருப்போம். பட் இது ஒரு டிஃப்ரெண்ட்டாக நம்ம எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாமா? அதுக்கு வந்து ஒரு பவுலில் நாம் வந்து மாவு ஜவ்வரிசி அதை எடுத்துக்கலாம். ரெண்டு ஜவ்வரிசி இருக்குது, நைலான் ஜவ்வரிசி, மாவு ஜவ்வரிசின்னு இருக்குது. மாவு ஜவ்வரிசி தான் பெஸ்ட்டாக இருக்கும். அதை நீங்கள் இந்த மாதிரி ஒயிட் கலரில் இருக்கும், அதை வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு நல்லா கழுவிட்டு சுடு தண்ணியில் ஒரு டூ ஹவர்ஸ் வந்து நம்ம ஊற வச்சுக்கலாம். அந்த மாதிரி ஊற சுடுதண்ணியில் வைக்கும்போது ரொம்ப குயிக்காக அது ஊறிடும். அதனால் நம்ம வந்து சுடுதண்ணியில் அதை ஊற வச்சுக்கிறோம். அதுக்கப்புறமா இந்த ஜவ்வரிசி கூட நம்ம என்னென்ன சேர்க்குறோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, வெங்காயம் வந்து பொடி பொடியாக கட் பண்ணின வெங்காயம், அதுக்கப்புறமா இஞ்சி, கொஞ்சமாக ஒரு பச்சை மிளகாய், கருவேப்பிள்ளை, அப்புறம் பொடி பொடியாக கட் பண்ணின கொத்தமல்லி, அப்புறம் வந்து ப்ரெட்டோட துகள்கள் நம்ம மிக்சியில் போட்டு ஒரு சுற்று ப்ரெட்டை சுற்றி அரைச்சிட்டோன்னா அது மாதிரி வந்துடும். அது கூட தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டுட்டு நீங்கள் பிசைஞ்சிக்கோங்க. அந்த மாதிரி பிசையும் போது அதனுடைய மாவு அந்த பிசைகிற அந்த ரெசிபி வந்து கரெக்டான பதத்தில் இருக்கும். ரொம்பவும் வந்து தண்ணியாக அந்த மாதிரிலாம் இருக்காது, சரியாக இருக்கும். நமக்கு வந்து தேவையான அளவில் கட்டியாக நமக்கு கிடைக்கும். அதை நம்ம வந்து இந்த மாதிரி நம்ம வடை தட்டுற மாதிரியே நம்ம தட்டிக்கலாம். தட்டிட்டு நல்லா ஆயில் வந்து சூடானதுக்கப்புறமா கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் நம்ம கொஞ்சம் லைட்டாக குறைச்சி வச்சுக்கோங்க. வச்சுட்டு நம்ம வந்து போடலாம். ரொம்ப ஸ்டவ்வை வந்து சிம்மில் வச்சிட்டிங்கன்னா இது வந்து ஆயில் குடிக்கும். அதனால் வந்து சிம்மில் வச்சிடாதீங்க. நல்லா ஆயில் ஹீட் ஆனதுக்கு அப்புறமா மீடியம் ஹீட்டில் நீங்கள் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த மாதிரி ஜவ்வரிசி வடையை நம்ம தட்டி உள்ளே போட்டுக்கலாம். போட்டுட்டு அது வந்து வேக வரும். நம்ம வந்து இந்த மாதிரி ஓரளவுக்கு நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வரும்போது வெளியில் மொறு மொறு மொறுன்னு இருக்கும், உள்ளே வந்து சாஃப்டாக இருக்கும். அதை எடுத்து நம்ம நல்லா இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆனோடனே நம்ம எடுத்துடலாம். எடுத்துட்டு அப்படியே அதை நம்ம வந்து பிச்சு புதினா சட்னி இருந்ததுன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், அப்படியே சவுண்டு வந்து கருக்கு முறுக்குன்னு சவுண்டு வருது. அந்த அளவுக்கு வந்து அது கிறிஸ்பியாக இருக்கும். அப்படியே சுட சுட சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. நான் சுடும்போதே வந்து ஒரு நாலு அஞ்சை வந்து சாப்பிட்டுட்டேன், வெறுமனே சாப்பிட்டுட்டேன். அதுக்கப்புறம் சட்னி தொட்டு சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டுங்க. ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஜவ்வரிசி வடை வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. சாப்பிட்றதுக்கும் ரொம்ப ருசியாக இருந்தது. ஈவினிங்கில் வந்து ஒரு காஃபிக்கே டீ குடிக்கும்போது நம்ம இதை வச்சு சாப்பிட்டோம்னா ரொம்ப ருசியாக இருக்கும். Thank you for வாட்சிங்.